அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல்கூடும் எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏற்று இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்றென்று வருமோ அடியேன் என் கூவே துன்று மலம் எம்மா ஏற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் யாம் அருள் புரிதல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்ஙனமும் யாம் சென்று எம்மை எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலைமேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்தோங்க அருள் ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேதும் யாம் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவா உம்மை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருளா நான் வேண்டுதல் கேட்டு அகம் மகிழ்தல் வேண்டும். அனைத்துணையும் அன்றாத அருள் புரிதல் வேண்டும். ஆக அருட்பெருஞ்சோதியின் கருணையும் இரக்கமும் அன்பும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்திட யாம் ஒரு செயலை செய்யும் பொழுது அது அன்பின் வாயிலாக வெளிப்படும் ஒரு ஏற்பாடாகவே நினைத்து அதை ஆரம்பத்தில் ஒரு தொடக்கமாக கொண்டு இயல்பான முறையில் கடவுளின் அனுகிரகத்தை பெறுவது போல் இதை நாம் எடுத்துக்கொள்ளல் வேண்டும். ஆக எல்லாம் வல்ல பேரருள் பெருஞ்செல்வன் அவர் நமக்கு அருள்பாலிப்பாராக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்க. கொல்லா விரதம் ஒன்றே விரதம். சைவ உணவே தெய்வீக உணவு. சாத்வீக உணர்வே இறை உணர்வு. சாத்வீக உணர்வே இறை உணர்வு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.